இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி, அது குறிப்பாக அந்த ஜூன் மாதம் நேரத்தில் நடக்கிற சுக்கிர பெயர்ச்சி மிகுந்த மிகுந்த யோகத்தை கொடுக்குது. ஏன் இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குன்னா, அந்த கடகராசிக்கு தொழில் வந்து நிறைய முக்கிய முடிவுகள் எடுக்க போகுதுங்க.
இந்த காலகட்டம்
பத்தில் சுக்கிரன் இருக்குது, இது மிகுந்த யோகம். அதே பத்தாம் அதிபதியான செவ்வாய் கேதுவோட வேற இருக்கார். இங்கே தான் கவனிக்கணும். ஏன் தொழில் பற்றி எடுத்தோன்னே பேசுகிறேன்.
இந்த நேரத்தில்
உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் அவரே அஞ்சாம் அதிபதியும் கேதுவோடு சேர்றார். ரெண்டு அஞ்சுனா வாக்கு பலிதம் உண்டு. நீங்கள் சொல்கிற சொல் கொஞ்சம் பலிதமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். சித்தர்கள் வழிபாடு தேவை, குலதெய்வ வழிபாடுகள் தேவைப்படுகிறது. நீங்கள் சொல்கிற சொல் கரெக்டாக சொல்லிக்கணும். இந்த ஒரு மாதத்தில் இப்போ ஒரு பரிகாரம் இந்த கோயில் டைமில் எவ்வளோ பெரிய வியாதியாக இருக்கட்டுங்க, இந்த பரிகாரம் பண்ணிவிட்டு அந்த வியாதிக்கு உண்டான ப பாருங்கள், நிச்சயமாக க்யூர் ஆகும். ரெண்டே ரெண்டு விஷயந்தான் சிம்பிள் பரிகாரம்னா. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபா விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி, அது குறிப்பாக அந்த ஜூன் மாதம் நேரத்தில் நடக்கிற சுக்கிர பெயர்ச்சி மிகுந்த மிகுந்த யோகத்தை கொடுக்குது. ஏன் இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குன்னா, அந்த கடகராசிக்கு உங்கள் ராசிக்கு லாபாதிபதி ஒன்பதாம் வீட்டில் நாலு மாதம் இருந்தார். இப்போ தான் தன் வீட்டுக்கு அடுத்த வீடான பத்தாம் வீட்டுக்கு வர்றார். இவரே தான் உங்கள் ராசிக்கு நான்காம் அதிபதி, நான்கு பதினொன்றுக்குரியவர் பத்தாம் வீட்டுக்கு வந்து நிறைய சுப விஷயங்கள் கொடுக்க போகிறார். ஒரு கிரகம், ஒரு வீட்டதிபதி தன் சொந்த வீட்டை பார்த்துட்டாலே தன் கண்ட்ரோலுக்கு நிறையா வந்துருங்க. அந்த வீட்டில் இருந்தால் ஒரு பலன், அந்த வீட்டை பார்த்தால் ஒரு பலன். நாலாம் அதிபதி நாலாம் வீட்டையே பார்க்கிறார். அது குறிப்பாக நாலாம் அதிபதி மற்றும் பதினொன்றாவது நட்சத்திரமான பரணியிலும் பயணிக்கும் காலகட்டத்தில் எப்படி இருக்கும், சூட்சுமங்கள் நிறையா இருக்குது, அதை பார்ப்போம். முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி பத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்தில் தொழில் சம்பந்தம் நிறைய முக்கிய முடிவுகள் எடுக்க போகுதுங்க. பத்தில் சுக்கிரன் இருக்குது, இது மிகுந்த யோகம். அதே பத்தாம் அதிபதியான செவ்வாய் கேதுவோட வேற இருக்கார். இங்கே தான் கவனிக்கணும். ஏன் தொழில் பற்றி எடுத்தோன்னே பேசுகிறேன் அப்படின்னா, கர்மஸ்தானம் ஆகுது. இந்த நேரத்தில் நமக்கு செய்ய வேண்டிய வருமானம், குடும்பம் சம்மந்தப்பட்டது கௌரவங்கள் ரொம்ப முக்கியம். இது யாராக இருந்தாலும் அவங்களுக்கு பத்தில் ஒரு விஷயங்கள் ரொம்ப வலிமையாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்குது. இப்போ தொழில் சம்பந்தமாக டீலர்கள் மாறுகிற காலகட்டங்கள். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு சப்ளையர் சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற இடங்கள், விற்கிற இடங்கள், இது ரெண்டும் வெவ்வேறு தான் சில மாற்றங்கள் ஏற்படும். அப்போ கரண்ட் ட்ரெண்டு என்ன, அதுக்கு அப்டேட் ஆக போகிறீங்க. இதுதாங்க சுச்சமே. கரண்ட் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆக வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. அதற்கு இப்போ ரீசெண்டாக ஒரு கடகராசிக்கார் தான் மூணு சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கார். அவர் பெரிய சூப்பர் மார்க்கெட்டு ஒவ்வொரு ஏரியாவில், ஒரே ஊரில்.
அவர் சொன்னார் ஸ்ட்ராட்டஜி, சார் நான் புது புதுசாக நான் புதுசாக நீங்கள் ட்ரை பண்ண போகிறேன்னு சொன்னீங்க, பண்ணிட்டேன் சார். காலேஜ் பக்கத்தில் இருக்கிற இதுனா மாணவர்கள் சம்மந்தப்பட்டதை இது பண்ணியிருக்கார். இன்னொரு பக்கம் சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே ஏஜ்டு பர்சன், அப்போ அங்கே அவங்களுக்கு கால்கள் சம்மந்தப்பட்ட சேருங்க, வயசானவங்க சம்மந்தப்பட்டெல்லாம் மாற்றார். அப்போ ஒரே பொருள் ஒரே சட்டை வாங்கி எல்லா பக்கமும் அளவு கொடுத்துடக்கூடாது, இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றின மாதிரி உங்கள் தொழில் சம்மந்தமாக நிறையா மாறுதல்கள், விளம்பரங்கள் கொடுத்தல், புது புது கரண்ட் ட்ரெண்ட் இருக்குது, குழந்தைகள் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இடங்கள் மாற்றுறது, விளம்பரங்களும் அதாவது ஓப்பன் நிறைய பப்ளிசிட்டி விளம்பரம் தான். இந்த நேரத்தில் வேலையாட்கள் மூலம் ஆதாயம் நடப்படும். வாரா பணங்கள், ரொம்ப நாளாக வராத பணங்கள்லாம் வருகிற காலகட்டங்கள், விளம்பர அந்த இதில் லைட்டு இதெல்லாம் போட வேண்டிய காலகட்டம். ஏன் இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னா, சுக்கரன்னா ஒரு சுக்கிர கடாட்சம் வந்துட்டாலேங்க பெரும் செல்வங்கள் வந்துருங்க. தொழில் ஸ்தானத்தில் வந்து பதினொன்றாம் லாபாதிபதி பதினொன்று பத்தில் இருந்தால் கண்டிப்பாக லாபங்கள் தொழில் ஸ்தானத்தில் உண்டு. வளர்ச்சியை கொடுக்க வந்துட்டார், வேகப்படுத்த வேண்டியது, தன் லாபத்தில் இருக்கிற பணத்தை அங்கே இன்வெஸ்ட் பண்ணி அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டங்கள் அப்படி சொல்லணும். அதனால் வேகப்படுத்திக்கங்க. ரைட். இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் அவரே அஞ்சாம் அதிபதியும் கேதுவோடு சேர்றாரு. ரெண்டு அஞ்சுனா வாக்கு பலிதம் உண்டு. நீங்கள் சொல்கிற சொல் கொஞ்சம் பலிதமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். சித்தர்கள் வழிபாடு தேவை, குலதெய்வ வழிபாடுகள் தேவைப்படுகிறது. நீங்கள் சொல்கிற சொல் கரெக்டாக சொல்லிக்கணும். இந்த ஒரு மாதத்தில் வாக்கு பலிதம் உண்டு. நீங்கள் சொன்ன சொல் டக்குன்னு நடந்துடும். நல்லதே சொல்லுங்கள். இந்த குறிப்பாக கடகராசிக்காரங்க ஜோசியராக இருந்தால் அவங்களுக்கு யோகம், டீச்சராக இருந்தால் நல்லா படிப்பப்பா அப்படின்னு ஒரு ஆறுதல் சொன்ன அட்வைசர், டீச்சரு, நான் ஒரு ஜட்ஜு, அவங்க அந்த அந்த நியரஸ்ட் அந்த போஸ்ட்டில் ஒருத்தர், சார் நீங்கள் சொல்கிற வேர்டு கரெக்டாக பயன்படுத்திக்கங்க, கடகராசி வேறு, உங்களுக்கு ஹையஸ்ட் பவர் இருக்குது. அவர் ஆல்ரெடி அவர் ஜோசியம் தெரிஞ்சவர் வேறு, அவர் சொல்கிறார் ஆல்ரெடி வாக்குப்பளிதம் இருக்கு இல்லையா அப்படின்னார். அப்போ அந்தளவுக்கு வலிமையாக இருக்கிற காலகட்டங்கள் நல்லா பாருங்கள். பணம் சம்மந்தப்பட்டது இருக்கிற சிக்கல்கள் தீர்வுக்கு வரும். கடன் சம்மந்தப்பட்டது, வர வேண்டிய பணங்கள், குறிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் எக்கச்சக்கமாக வெளியே நிற்கிது. ஜாமீன் கையெழுத்து போட்ட பிரச்சனைக்கு பணம் கட்டினது, இதெல்லாம் என்ன சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி. இப்போ குடும்ப ரீதியான சிக்கல்கள் தீருதுங்க. குறிப்பாக உங்கள் பையன் பொண்ணு சம்மந்தமாக, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் தான் மைண்டில் ஓடிட்டே இருக்குது கடகராசிக்கு. இது குறிப்பிட்ட வயது இருக்கிறாங்க. இதே வயசானவங்களாக இருந்தால் என்ன வருதுன்னா, என் குழந்தைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தி பார்க்கக்கூடாதா, ஏன் நாங்கள் அவ்வளோ பாவம் பண்ணிட்டோமா, எங்களுக்கெல்லாம் எப்போ தான் அந்த யோகத்தை கொடுக்கும், எங்கள் தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு. இதே யங்கஸ்ட் பர்சன் அந்த இருக்கிறவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட திருமணமும் அமையலை, காதலும் அமையாமல் இருந்து இது மாதிரி அந்த அந்த குறிப்பிட்ட ஏஜ் இருக்கும், கல்யாணம் இருக்கா, வாழ்க்கையில் எப்படி போகும், பொதுவாக குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் வாழ்க்கை எப்படி போகுங்கிறது டவுட்டு. ஆனால் இவங்களுக்கு இளமையில் வறுமை மாதிரி அவ்வளோ கஷ்டங்கள் வந்து வாழ்க்கை நெக்ஸ்ட் ஸ்டெப் கரெக்டாக இருக்குமா இல்லையா அந்தளவுக்கு இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் இந்த நேரத்தில் ஒரு பெரும் மாறுதலாக ஒரு சில பரிகாரங்கள் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. அப்படியே மாறி ஆஹா நமக்கு வாழ்க்கை இருக்குது, நம்ம நம்மளால் முடியல யாரால் முடியும் அப்படின்னு மாறக்கூடிய கான்ஃபிடென்ட் அந்தளவுக்கு பூஸ்டப் ஆகாது. இதற்கு சரியான பரிகாரம் சக்தி விநாயகர். நல்லா பாருங்கள், விநாயகர் வழிபாடு, அதில் சக்தி விநாயகர்னு வரும். ஒரு சில பக்கம் அந்த மாதிரி விநாயகர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய்க்கிழமை அன்று வருகிற கோய செவ்வாய்க்கிழமைக்கு ச சதுர்த்தி, செவ்வாய்க்கிழமையும் சதுர்தசியும் சேருகின்ற நாளில் விநாயகர் வழிபாடு, இது ஒரு ஆப்ஷன். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை விநாயகர் கும்பிட்றது. இதை கும்பிட்டு பாருங்கள், எல்லாமே சக்தினாலும் செவ்வாய் இந்த அம்சமாக தான் கொடுத்துட்டு வரேன். நிச்சயமாக பல மாற்றங்கள் ஏற்பட்டுரும். இப்போ டாக்குமெண்டேஷன் வைஸ், மொபைல் ஃபோனு, தகவல் தொடர்பு சாதனங்கள், நீங்கள் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் முடிவுக்கு நடக்க போகிற காலகட்டமாக இருக்குது. லாபங்கள் இயற்கையாகவே உண்டு. வீடு, இடம், வண்டி, இது மைண்டில் ஓடிட்டுருக்கு. வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், ஆக மொத்தம் ஏதோ ஒன்று வாங்க போகிறீங்க. இப்போ வீட்டுக்கு ஃபர்னிச்சரு, டிவி, ஒரு சிலர் ஃபர்னிச்சரு, டிவி வாங்குறது, ஒருத்தர் வண்டி வாங்குறது, பைக் வாங்குறேன்னு வாங்கினது, ஒருத்தர் காரை கொடுத்துட்டு வேறு கார் வாங்கலாமா, வாடகை வீடு, இது மாதிரி இந்த நாலாம் பாவம் சம்மந்தப்பட்ட அத்தனை மாற்றம் நடந்துகிட்ருக்கு. வீடு, இடம், வண்டி, வாகனங்கள், ஹெல்த் வைஸ் இப்போ தான் திடீர்னு கவனம் வந்து ஒரு உடம்புல வந்துடும். அந்த முடி கொஞ்சம் கொட்டினவங்களுக்கெல்லாம் முடி கொட்டிருச்சுன்னு ஒரு வருத்தம். பெண்களாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஹேர் ஸ்டைலு, ஹே அதாவது மொத்தம் முடி சம்மந்தப்பட்டது, ஹேர் ஸ்டைல் அப்படி பண்ணியிருந்தேன் இப்படி மாறிடுச்சு. ஆக மொத்தம் முடி, ஹேர், ஃபேஷியல் சம்மந்தப்பட்டதில் சிந்தனை அதிகமாக இருக்கிற காலகட்டம். இப்போ வயசானவங்க, ஏஜ்டு பர்சன், ஏஜ்டு பர்சனுக்கு ப்ரெஷர் சம்மந்தப்பட்டதை பார்த்தே ஆகணும். எலும்புகள் சம்மந்தப்பட்ட தேய்மானங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கங்க. ஆனால் இப்போ நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகுங்க. சுக்கிர கடாட்சம் அப்படின்னு சொல்லலாம். சாகாவரம் வந்து சுக்கராச்சியார் சொல்லுவாங்க, எவ்வளோ தான் அமிர்தம் மாதிரி, எவ்வளோ தான் வந்து மீண்டும் மீண்டும் வர மாதிரி, எந்த தொந்தரவு வந்தாலும் இப்போ இப்போ ஒரு பரிகாரம் இந்த கோயில் டைமில் எவ்வளோ பெரிய வியாதியாக இருக்கட்டுங்க, இந்த பரிகாரம் பண்ணிவிட்டு அந்த வியாதிக்கு உண்டான ப பாருங்கள், நிச்சயமாக க்யூர் ஆகும். ரெண்டே ரெண்டு விஷயந்தான் சிம்பிள் பரிகாரம்னா நடராஜர் வழிபாடு, அதாவது நடனமாடும் சிவன் இதுதான் கான்செப்ட். நடனமாடும் சிவன் நடராஜர் தானே. நடராஜர் வழிபாடு செய்யும் வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக, அதுக்காக ருத்ரன் லெவல் போக சொல்ல, நடராஜர் சம்மந்தப்பட்ட வழிபாடு பண்ண நிச்சயமாக வளர்ச்சி உண்டு. இதை மட்டும் பண்ணி பாருங்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் சம்மந்தப்பட்ட போதனைகள் இது சம்மந்தப்பட்டது, ராமர் வழிபாடு, ராமர், ராமகிருஷ்ணர், நடராஜர், இதுதான். இதை பண்ணும்பொழுது நிச்சயமாக வெற்றி பெறும். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது இருக்கல, திருமணத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் பேசிட்டு வரலாம். இந்த நே- காலகட்டத்தில் என்னென்னா பேச்சுவார்த்தைகளுக்கு முடிவுக்கு வர கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். அதெல்லாம் கடைசியாக பேசுகிறேன். மத் மற்ற விஷயங்களில் தொழில், வேலை சம்மந்தப்பட்டதை வேகப்படுத்திக்கங்க. திருமணம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். பட் சுக்கிரன் பத்தில் இருக்குது. சுக்கிரன் எப்பவுமே இது ஒன்பதுலையோ பதினொன்றுலையோ இருந்தால் கூட சார் சூப்பரமா அப்படின்றலாம். பத்தில் வர்றது, பத்தில் வரும்போதுங்கிறது இப்போ பொருளா பொருளாதார பொருளீட்டும் ஸ்தானங்களாக உறவுகள் சம்மந்தப்பட்டதில் வரல. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு கொஞ்ச நாள் தானே.
அப்போ இதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் பார்க்கலாம். அடுத்த ப்ராசஸ் ஆகும். ரைட். இப்போ முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானங்கள். இப்போ கோயில் கும்பாபிஷேகம் வரும், அதற்கு போயிட்டு வர வேண்டியிருக்கும். சில பயணங்கள் இருக்கும். கணவன் மனைவிகள் பிரிந்த கணவன் மனைவிகள் அந்யூன்யம் அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. புது ஆடைகள், வீட்டுக்கு ஒரு விசேஷம் வரும், இந்த மொய் வைக்கிற ஒரு செலவுகள் வருகிறது. ஆக மொத்தம் வருமானமும் உண்டு, சிறு செலவும் உண்டு. ஆக மொத்தம் ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. இது ஒரு சில விஷயங்கள் மிக்சடாக இருந்தால் கூட எண்டு ப்ராடக்ட் நல்லாயிருக்கு. இப்போ நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் வழிபாடு, ஒரு இந்த இந்த நேரத்தில் எந்த அந்த கடவுள் வழிபாடு பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்துன்னு வச்சுங்களேன். அதாவது நீங்கள் வழிபட வேண்டிய பெண் தெய்வமாக ஒன்று வருது, ஆனைமலை, பொள்ளாச்சி மாவட்டம் அருகில் இருக்க ஆனைமலையில் உள்ள மாசாணியம்மன் வழிபாடு, அந்த அம்பாள் வழிபாடு, மாசாணியம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. முதல்ல இதை ப்ரா இது பண்ணும் பொழுது மிகுந்த வெற்றி ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இன்னொரு கோயில் என்ன வருதுன்னா சங்கரங்கோயிலில் இருக்கிற, அது அவ்வளோ தூரம் போக முடியுமான்னு பாருங்கள், அந்த அந்த ஊர் வட்டாரம் சங்கரங்கோயிலில் இருக்கிற சங்கர நாராயணன், அதாவது தத்துவமே சிவன் பாதி விஷ்ணு பாதி. அப்போ அந்த சங்கர நாராயணன் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு அம்சத்தில் இருக்குது. அந்த கோயில் வழிபாடு இதெல்லாம் பண்ணும்பொழுது சூப்பராக இருக்கும். உங்கள் ராசி எண்களாக இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப லக்காக இருக்கிற பருவம் என்ன பார்த்தீங்கன்னா ஏழு, ஒன்பது, அதுக்கு அடுத்து ரொம்ப வலுவாக உங்களுக்கு அடுத்து அள்ளி கொடுக்க காத்திருக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன் எட்டு. அது அந்த ராசிக்கு இப்படிலாம் வராது, இந்த ஒரு மாதம் மட்டும் இதை பயன்படுத்தி பாருங்கள், நிறையா இதாக இருக்கும். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் ஜாதகத்தை ஃபுல் அனலைஸ் பண்ணி வீடு சொத்து ரீதியாக பூர்வீக விஷயங்கள் எப்படி இருக்கும், கணவன் மனைவி அந்யூன்யங்கள், புது தொழில் தொடங்கலாமா இல்லையா, கடன் எப்போ தான் அடைக்கும், வீடு சொத்து வாங்கும் திசைகள் என்ன, இந்த தான் இந்த திசையில் வாங்கினா நல்லாயிருக்கும், வெளிநாடா உள்ளூரா, வெளிநாடு ட்ரை பண்ணலாமா, இந்த மாணவர்கள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபாரின் போகலாமான்னு நிறைய கேள்விகள் போகலாம். அந்த மாதிரி விஷயங்கள் எதாவது இருந்தால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.